நடந்த உண்மையெல்லாம் சொல்லிட்டேன். இந்த ஊர்ல நீங்க தான் பெரிய வக்கீல். நீங்க தான் என்னை எப்படியாவது காப்பாத்தணும்.
சரிதான்பா, நான் தமிழ்நாட்டிலேயே பெரிய கிரிமினல் லாயர் தான். பெரிய கிரிமினல் கேஸ் எல்லாம் ஜெயிச்சிருக்கேன். மேல அப்பீல் பண்ணலான்னா இந்த கேஸ்ல கிரவுண்டே இல்லை. நீ கோடிக்கணக்கான ரூபாய் பொறுமானம் உள்ள நகைகளை சேது விட்ட கொடுத்து பேங்க்ல டெபாசிட் பண்ண சொல்லியிருக்க. அந்த சேதுவையே நீ தான் கொலை செஞ்சேன்னு எத்தனை தொழிலாளிகள் ஐ விட்னஸ் கொடுத்துருக்காங்க தெரியுமோ? போரும் போராத்துக்கு கொலை செய்யப்பட்ட கத்தியில உன்னுடைய கைரேகை அழுத்தமா பதிஞ்சிருக்கு.
வேற வழியே இல்லையா சார்?
ஒரே ஒரு வழி இருக்கு. ஆதிமூலம் குரூப்ல இருந்து ஒத்தனை அப்ரூவர் ஆக்க முடிஞ்சு அவன் வாக்குமூலம் கொடுத்தான்னா நீ தப்பிக்கலாம். இதெல்லாம் நடக்கிற காரியமாப்பா.
நடத்தி காட்டுறேன்.
ஏமா, என் மகன் சின்ராச பாத்தீங்களா?
இல்லைங்கம்மா, பாக்கல.
ஐயோ, எங்க போனான்னு தெரியல. ரெண்டு நாளா ஆளையே காணோம். நான் எங்க போய் தேடுவேன்? ஏமா, கிடைச்சானா? யார கேட்டாலும் தெரியலன்னு சொல்றாங்க.
புரியலையே.
ஏன் பாட்டி, என் மகன் சின்ராச பாத்தீங்களா?
அவன் பிறந்த நேரம் ரொம்ப நல்ல நேரம். அவனை சுத்தி எப்பவும் பத்து பேரு இருந்துகிட்டு தான் இருப்பாங்க.
தட்டுங்கய்யா.
இதான் தட்டு.
இதுலயா?
போடி, அவங்க அப்பா வீடு சொத்தா போகுது.
பாவம் போடியா.
ஆ இத பாரு, நாளைக்கு ஜெயலர் கிட்ட சொல்லி நான் சொன்னேன்னு சொல்லி வடா பாயசத்தோட சாப்பாடு இல்லைன்னா ஸ்ட்ரைக். என்ன போடியா? ஊத்தியா ஊத்தியா ஊத்தியா? இங்க பக்கத்துல உட்கார, பத்தல என்ன கேக்குறேன்.
வாங்க.
நீங்க எங்க போறீங்க?
பத்தலன்னு இதெல்லாம் கைய வச்சுட்டா
பிடிக்க முடியாது, பிடிக்க முடியாது, பிடிக்க முடியாது.
Stop it. எல்லாரும் அவங்க செல்லுக்கு போயிட்டாங்க, நீங்க வெளியே சுத்திக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் ஓடி பிடிச்சு விளையாடுறீங்க. இது ஜெயிலு நினைச்சீங்களா இல்ல விளையாட்டு மைதானம் நினைச்சீங்களா?
ஐயோ சார், உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதா?
நீ சொல்லுப்பா. நாங்க சப்போர்ட்டா இருக்கிறோம்.
உலக வாழ்க்கையே வெறும் ஜெயிலு வாழ்க்கைதான், இங்கே உலவும் பேரெல்லாம் அதில் கைதி போலத்தான். உலக வாழ்க்கையே வெறும் ஜெயிலு வாழ்க்கைதான், இங்கே உலவும் பேரெல்லாம் அதில் கைதி போலத்தான். இதில் சோறுக்குள்ளே எங்களை போட்டு அடைச்சு வைக்கணுமா, அதில் கம்பி போட்ட கதவு மூடி பூட்டி வைக்கணுமா?
இதில் சுவருக்குள்ளே எங்களை போட்டு அடைச்சு வைக்கணுமா, அதில் கம்பி போட்ட கதவு மூடி பூட்டி வைக்கணுமா?
ஜெயிலுக்குள்ள நாங்கள் எல்லாம் குத்தம் செஞ்சு வந்தோம், அட ஜெயிலரையா என்ன குத்தம் செஞ்சு உள்ள வந்தாரு? ஜெயிலுக்குள்ள நாங்கள் எல்லாம் குத்தம் செஞ்சு வந்தோம், அட ஜெயிலரையா என்ன குத்தம் செஞ்சு உள்ள வந்தாரு? உலக வாழ்க்கையே வெறும் ஜெயிலு வாழ்க்கை தான், இங்கே உலவும் பேரெல்லாம் அதில் கைதி போலத்தான். இதில் சோறுக்குள்ள எங்களை போட்டு அடைச்சு வைக்கணுமா, அதில் கம்பி போட்ட கதவை மூடி பூட்டி வைக்கணுமா?
Stop it.
உங்களுக்கு போங்கடா போங்கடா.
ஏங்க, உங்க பொண்ணு மாட்டேங்குது. நீங்க என்னடான்னா உங்க பாட்டுக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு திர்றீங்க. அந்த சின்னராசு பையன் திடீர்னு ஐம்பதாயிரம் ரூபாயோட வந்து நின்னுட்டான்னு வச்சுக்கோங்க, அப்ப என்ன பண்ண போறீங்க?
போடா போக்கத்தவன, அவ்வளவு பணம் எப்படிடா இவனால சரி பண்ண முடியும்? உண்மையா உழைக்கிறவனுக்கு இந்த காலத்துல பணம் கிடைக்கிறது இல்ல. அப்புறம் எப்படி இவனுக்கு ஒரு வேலையும் தெரியாது. அதை விட மொத்தமா ஆயிரம் ரூபாய் கொடுத்தா எப்படி பிடிக்கிறதே தெரியாத. இவெல்லாம் போய் முப்பது நாள்ல ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வரலாம். இதெல்லாம் ஒரு கேள்வின்னு நீங்க கேட்டுக்கிட்டு.
ஐயா ஐயா, நம்ம சின்ராசு ஜெயில்ல இருக்கானா?
என்ன? என்னது? யார் சொன்னது?
குப்புசாமியே வந்திருக்கானுங்க.
ஏய், என்னடா?
ஐயா, நான் நேத்தானுங்க ஜெயில இருந்து வந்தனுங்க. அங்க நம்ம சின்ராஜ பாத்துனுங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்துக்காக யாரையோ கொலை செஞ்சு போட்டானுங்களாம்.
ஆ, எல்லாம் ஒழுங்கா வேலை செய்யுங்க. என்ன மாதிரி வேலை செய்யுங்கய்யா. சும்மா சோளக்களி சாப்பிட்டுக்கிட்டு ஊர்க்கதை பேசுறது இல்ல.
யோ ஃபைவ் not three, உன்னை பார்க்க ஒரு பொண்ணு வந்திருக்கு.
பொண்ணா? லக்ஷ்மி என் வருங்கால மனைவின்னு சொல்லியா? நான் சொன்னேன்ல, என் லக்ஷ்மி எங்க இருந்தாலும் என்ன தேடி வந்துடுவான்னு. உலகம் பிறந்தது எனக்காக.
இவர்தாங்க. என்னங்க?
என்னங்க என்னைய கூப்பிட்டீங்க?
ஆமாங்க.
யார் வேணுங்க? யாராவது கூப்பிட்டுப்பா?
என்னங்க இது, நான் யாருன்னு தெரியலையா?
தெரியலங்க.
செங்கமலங்க.
செங்கமலமா?
போங்க நீங்க. இங்க பாருங்க, உங்களை பாக்குறதுக்காக தான் வக்கீல் அழைச்சிட்டு வந்திருக்கேன். இவர்கிட்ட உண்மையெல்லாம் சொல்லிடுங்க, அவர் உங்களை ஜாமீன்ல எடுத்துருவாரு.
நான் உண்மையெல்லாம் சொல்லணுமா?
ம், ஆமாங்க.
என்ன ஜாமீன் கூட்டு போறீங்களா? என்ன விளையாடுறீங்களா? நீங்க யாருன்னே தெரியாது, போங்க.
என்னங்க, உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சா?
என்ன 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 எனக்கு ஏதாவது ஆயிடுச்சா? என்ன விளையாடுறியா? யோ, யாரையா நீ? பைத்தியக்காரங்க கூட்டிட்டு வந்து கூட்டு போயா.
ஐயோ, நான் நிஜமாவே பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியதாயா?
என்ன
நம்ம எப்படி எல்லாம் பழகணும். ஒரு நிமிஷம் இரு, இத பாரு, இப்ப நான் யாரும் தெரியுதா?
அவனுடைய ஆளா? என்ன செய்யறது? சமாளிக்கணும். ஆ, எப்படி எல்லாம் பழகணும், எப்படி எல்லாம் பழகினாலும் தெரியாது.
என்ன?
ஒண்ணும் இல்ல, நான் வர்றேன்.
என்னங்க, நீங்க ஊர்ல இல்லாத நேரத்துல அந்த சரசும் ஆதி எஸ்டேட்ல என்னென்ன பண்றாங்க தெரியுமா?
என்னங்க சரசுவாதியா? யாருங்க அவங்க? அப்படியா?
ம் ம்
ஆ, நான் வந்து பாத்துக்கிறேன், கவனிச்சுக்கிறேன். நான் வர்றேன்.
என்னங்க, என்ன மறந்துட மாட்டீங்களே?
என்னங்க? சத்தியமா மறக்க மாட்டேங்க. நான் வரட்டாங்க.
என்னங்க, என்ன கைவிட்டுட மாட்டீங்களே?
என்னங்க? சத்தியமா கைவிட மாட்டேங்க. நான் வரட்டாங்க.
என்னங்க, இனிமே நான் உங்களை எப்ப பார்க்க போறதோ?
என்னங்க?
கடைசியா ஒரு தடவை சிரிச்சீங்கன்னா அந்த சிரிச்ச முகத்தை பார்த்துக்கிட்டே போயிடுவேன்.
சிரிப்பு சிரிப்பு.
யார் இவங்க?
வேண்டியவங்க.
யார் இவங்க?
ரொம்ப வேண்டியவங்க.
என்னடா இதெல்லாம்?
அத்த நீங்க சும்மா இருங்க. சொல்லுங்க, இப்படி சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தீங்களே, யார் இவங்க? சிரிச்சு பேச வேண்டியவங்க தான். ஏன் மாமா கிட்ட சிரிச்சு பேசுற அளவுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? எனக்கா? ம், உரிமையா? பாத்துக்கோ.
போட்டோ வேணா உன் கையில இருக்கலாம், ஆனா மாமா என் மனசுக்குள்ள இருக்காரு. அத முதல்ல தெரிஞ்சுக்க.
தெரிஞ்சுக்க வேண்டியது நான் இல்ல, நீதான்.
மாமா, உங்க மனசு தொட்டு சொல்லுங்க, நீங்க என் மேல ஆசை வைக்கல?
லட்சுமி, நான் சொல்றது கேளு.
வேண்டாம் மாமா, நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம்.
எங்கமலம், என்னாச்சு?
இப்ப மட்டும் புடிச்ச மாதிரி நடிக்கிறீங்களே.
நடிக்கிறேன்?
அதான் அவகிட்ட மட்டும் சிரிச்சு சிரிச்சு பேசுனீங்க.
யார்கிட்ட? எப்போ? எங்கே?
அதான் ஜெயில பார்த்தனே.
ஓ, ஜெயிலுக்கு போயிருந்தியா?
ஆமா.
நீ அங்க என்ன பார்த்த இல்ல? அது நான் இல்ல, இன்னொரு ஆளு.
இன்னொரு ஆளா?
உலகத்துல ஒரே மாதிரி ஏழு பேர் இருப்பாங்களா? இந்த ஆள் பக்கத்துலயே இருக்கான். ஆள் மாற்றம் சொல்றேன் வா.
லட்சுமி, நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா. இதுல என்னமோ சூழ்ச்சி இருக்கு. உன் மாமா ஒரு காலம் கொலை செய்ய மாட்டான். அதை விட என் மகன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் அன்னைக்கு அவனை பார்த்தப்போ எனக்கு ஒண்ணுமே கேட்க தோணல. ஆனா எல்லாரும் சொல்றப்போ என் மனசு கூட பகீர்ந்தது. அம்மா, சின்ராசு நல்லா இருக்கியாப்பா?
அம்மா, நீங்க நினைக்கிற மாதிரி நான் சின்னராசா இல்லை. என் பேர் ராஜா. எனக்கு பதிலாக தான் உங்க பிள்ளை சின்னராசா ஜெயில இருக்கா.
லட்சுமி, நீ அவசரப்பட்டு எங்க போறேன்னு எனக்கு தெரியும்.
இவர் செஞ்ச குத்தத்துக்கு என் மாமா தூக்குக்கு போகணுமா? நான் இப்பவே போலீஸுக்கு சொல்ல போறேன். வழி விடுங்க.
இத பாருங்க, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. அதுக்கப்புறம் நீங்க வேணா போலீஸ் ஸ்டேஷன் போங்க. இன்னும் பத்தே நாள் தான். அதுக்குள்ள சின்னராஜாவை எப்படியாவது நான் விடுதலை ஆக்கிடுவேன். நான் வந்து எஸ்டேட் வந்து விஸ்வநாதனுடைய ஒரே புள்ள. எனக்கு சம்மந்தம் இல்லாத அந்த கேஸ்ல என்னை மாட்டி விட்டாங்க. எனக்கு உதவி செய்யறதுக்காகத்தான் சின்னராஜா ஜெயில இருக்கான். என்ன நடந்ததுன்னா இதுதான் நடந்தது. அம்மா, நான் சின்ன வயசுல என் அம்மா இழந்துட்டேன். உங்களை என் அம்மா நினைச்சிட்டு சொல்றேன். இன்னும் பத்தே நாள் தான். அதுக்குள்ள உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சு சர்க்காருக்கு ஒப்படைச்சிட்டு உங்க மகனை வெளியே கொண்டு வரேன். ஒருவேளை அது முடியலன்னா நான் தூக்குக்கு போறேன்.
பாருப்பா, உன்னை பார்த்தாலும் என் புள்ள மாதிரி தான் தோணுது. நீங்க ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும்.
உங்க வாக்கு நிச்சயமா நிறைவேறுமா? என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருப்பா.
நீ வேலை இருக்கு, நான் வரேன்.
கொஞ்சம் நில்லுங்க. என் மாமா வருவாருங்கிற நம்பிக்கையில தான் நான் இப்ப உயிரோட இருந்துட்டு இருக்கேன். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா நான் சின்னராஜு கிட்ட வாக்கு கொடுத்துருக்கேன். என் உயிரை கொடுத்தாவது அதை நிறைவேற்று.
பாண்டி கூட ஆடுறியா?
ஏன் சின்ராசு, உனக்கும் உன் மாமா மகளுக்கு நாலு நாளையில கல்யாணம்னு சொன்னியே, உன் மாமா உனக்கு பொண்ணு தரலன்னா
என்ன பண்ணுவ?
உட்காருங்க சொல்றேன். என் மாமா பொண்ணை கொடுக்க மாட்டேன்னு சொல்றானா? ஸ்டைல் கம்னிரு. என் மாமா சொன்ன தேதியில கேட்ட பணத்தை மூஞ்சில தூக்கி எறிவேன். எப்படின்னு கேள.
எப்படி?
எந்திரா மேல, நீ எல்லாம் ஒரு மாப்பிளை.
டேய், நீ எங்கடா இங்க வந்த? ஏன்டா மாப்பிள்ளை பிடிச்சு தள்ளுற? எங்கடா நான் கேட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் பணம்?
நாதா.
ஆ?
மா.